எல்லோருக்கும் வணக்கம். இந்த பள்ளி வந்து உயர் திரு திருமதி சரளா கணேஷ் அவர்களின் தலைமையில் இந்த பள்ளி மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
இந்த நம்பிக்கை செவித்திறன் குறைபாடு உடையோருக்கான ஆரம்ப நிலை பயிற்சி மையம் வந்து வேறு ஒரு என்ஜிஓ திண்டுக்கல்லேருந்து இங்கே நடத்திட்டு இருந்தாங்க சார். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவங்க வந்து பதினேழில் அவங்க வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து அவ்வளோவா ஸ்ட்ரென்த்து வரலை, பேரண்ட்ஸ் வரலைங்கிறதுனால அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு என்ஜிஓ அதை எடுத்தாங்க. அவங்களாலையும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பேரண்ட்ஸ் கோஆப்ரேஷன் இல்லை, பேரண்ட்ஸு வரமாட்டேங்கிறாங்க பிள்ளைகளை கூட்டிகிட்டு அப்படின்னு சொல்லி அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் டிடிஆர்ஓ சொன்னாங்க, நீங்கள் வந்து இதை பண்ணுனா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், ஆனால் இது வந்து ஒரு ஸ்கூலோட ப்ரைமரி ஸ்கூல் தொடக்கப்பள்ளியோட இணைந்து தான் இது செயல்படணும். நீங்கள் இந்த ஸ்கூல் வச்சுருக்கிறதுனால நீங்கள் இங்கே நடத்துங்கப்பா, நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு மொதல் பயமாக தான் இருந்துச்சு, பிள்ளைங்க வராமல் ரெண்டு என்ஜிஓ வந்து இது பண்ணியிருக்கிறாங்க, நம்ம போய் இதை எப்படி எடுக்கலாம், நம்ம ஸ்பெஷல் ஸ்கூல் வேறு வச்சுருக்குறோம், சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மேடம் சொல்லவும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போது ஒரு மூ மூணு பேர் தான் ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் நமக்கு வந்தாங்க, பேரண்ட்ஸ் வந்தாங்க. வந்துட்டு எனக்கு ஒரு அருமையான டீச்சர் ஒருத்தவங்க கிடச்சாங்க. எப்படின்னா, அவங்க அறந்தாங்கி வேறு ஒரு அங்கே செவித்திறன் குறைபாடு உடையோருக்கான சிறப்பு பள்ளியில் வே ஒர்க் பண்ணவங்க. இதில் ட்ரெயின் அந்த லிப்ஸ் ரீடிங்கில் வந்து இவங்க ட்ரெயின் ஆனவங்க எனக்கு ஒரு ஸ்டாஃப் வந்து கிடச்சாங்க. அவங்க வந்து இங்கேயே தங்கி வேலை பார்க்குறேன்னு சொன்னோடனே எங்களுக்கு ரொம்ப வசதியாக போச்சு. அதனால தான் எனக்கு வந்து பிள்ளைகளே இன்க்ரீஸ் ஆச்சு. ஏன்னா அவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா, இப்போ கொஞ்சம் தூரத்தில் நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் இதாக இருந்தாலும் இப்போ காரைக்குடி, இளையாங்குடி இந்த பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வர வேண்டியது இருக்குது. அப்போ வந்து டெய்லி வந்துட்டு போக முடியாத சுச்சுவேஷனில் இருக்கணுன்னே டீச்சர் என்ன சொன்னாங்க, நான் பிள்ளைகளை பார்த்துக்கிறேன், நான் கிளப்பி காலையில் கூட்டிகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பிள்ளைகளை அவங்க கையிலே வச்சுக்கிட்டாங்க. எங்கள் முதியோர் இல்லத்தில் தங்கிக்கிட்டு அப்படியே வந்துட்டு போகிறது மாதிரி அவங்க வச்சுக்கிட்டாங்க. வச்சு அவங்க பராமரிப்புலேயே அவங்க ஒரு அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பர் அங்கே கொடுத்தேன். அதோடு அவங்க ஹெல்ப்பரும் அவங்களுமா இருந்து அந்த பிள்ளைங்களை ஹாஸ்டல்லே வச்சு மண்டே கொண்டாந்து விட்டுருவாங்க. கவர்மெண்ட் ஹாலிடேனா அவங்க ஊருக்கு போயிடுவாங்க. போகும்போது பேரண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, போயிடுவாங்க. இப்போ வந்து எனக்கு ரெகுலராக பதினாலு பதினஞ்சு பிள்ளைங்க ரெகுலராக வர்றாங்க. ரெண்டு டீச்சர் அதில் கவர்மெண்ட்டில் கன்சால்டேட் பேயில் போட்டிருக்கோம், ஒரு ஹெல்ப்பர் போட்டிருக்கோம். ரெகுலராக அவங்க வந்து பேரண்ட்ஸ் வந்து வந்து பயிற்சி கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போகிறவங்க ப்ளஸ் தங்கி இருக்கிறவங்களும் அந்த மாதிரி இங்கேயே தங்கி இருந்து பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் குழந்தைகளுக்கு வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது சார். பேரண்ட்ஸ் வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிறாங்க. ஒரு பேரண்ட் யாரோ இவங்க போய் இந்த பிள்ளை பேசுகிறத பார்த்துட்டு, இதில் வந்து என்னென்னா இந்த காக்லியர் இம்ப்ளான்டேஷன் ஆப்ரேஷன் பண்ணினவங்கள மட்டும்தான் நம்ம அட்மிஷன் போடுறோம். அது மட்டும்தான் அட்மிஷன் போடுறோம். அதில் இருக்கிற பிள்ளைங்க தான் பயிற்சி நம்ம கொடுக்குறோம். இது சிஎஸ்ஐ நம்ம மானாமதுரையில் டெஃப் ஸ்கூல் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து சைன் லாங்குவேஜில் வருவாங்க. இவங்க வந்து லிப்ஸ் ரீடிங் நல்லா பேச்சு பயிற்சி கொடுத்து அவங்கள நம்ம டெவலப் பண்ணி கொண்டுட்டு வர்றோம். இவங்க வந்து திரும்ப வந்து அந்த நான் அந்த ஸ்கூலுக்கு நம்ம ரெஃபர் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க பேரண்ட்ஸ் வந்து என் பிள்ளை பாதி அளவு பேசிருச்சு, இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் இதை கண்டினியூ பண்ணிங்கன்னா என் பிள்ளை நல்லா பேசிடும், நாங்கள் போகலன்னு சொல்கிறாங்களே ஒழிய நாங்கள் கூப்பிட்டு போய் அங்கே சேர்க்குறோம்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதுக்கு வந்து போன வருஷம்லாம் ஒரு பெரிய பையன் இருந்தான், ஒரு சிக்ஸ்த்து படிக்கிற பையன். ஓரளவு நல்லா அவங்க அம்மா டெய்லி மதுரை மாவட்டம் ஓரளவு டெய்லி வருவாங்க, வந்து நல்லா பேச ஆரம்பிச்சிட்டான். இப்போ சேலத்தில் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டிலே வந்து சேலத்தில் தான் அந்த ஒரு ஸ்கூல் இருக்குது, இவங்களுக்காக வேண்டிய ஒரு ஸ்கூல் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த லிப்ஸ் ரீடிங் ஸ்கூல் இருக்குன்னு அங்கே கொண்டு சேர்த்துட்டு இந்த பையனுக்காக அங்கே தங்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நல்லா டெவலப் ஆகி வர்றது எனக்கு மன ரொம்ப திருப்தியாக இருக்குது. இன்னும் வந்து இதுக்கு அந்த சேலத்தில் நான் போய் பார்த்துட்டு வரலான்னு நினச்சிட்ருக்கேன். இருந்து நம்ம டிடிஆர் ஓட்ட ஒரு பெர்மிஷன் வாங்கி அப்படியே டெவலப் பண்ணலாமா, இந்த லிப்ஸ் ரீடிங் ஸ்கூலை வந்து இந்த டெஃப் ஸ்கூலை டெவலப் பண்ணலாமா அப்படின்னு ஒரு எண்ணத்தில் இருக்கோம். அதுக்கு எனக்கு கிடச்சிருக்கிற ரெண்டு ஸ்டாஃபும் வந்து நல்லா ஒருத்தவங்க ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, ஒருத்தவங்க நல்லா ப்ரில்லியண்ட்டாக இருக்காங்க. ஆக்டிவாக ப்ளஸ் ப்ரில்லியண்ட்டு. அது அந்த அவங்க டெஃப் ஸ்கூலில் வந்து ஹெச்எம்மாக ஒர்க் பண்ணவங்க. அதனால் அவங்க நல்லா அங்கே வந்து பிள்ளைங்களை நல்லா அரவணைச்சி ஹோமோட வச்சுக்கிட்டு நல்லா பார்த்துட்டு இருக்கிறதுனால எனக்கு ஸ்ட்ரென்த்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ செவன்டீனாப்பா ஜே மிஸ் செவன்டீன் நைன்டீன் இருக்காங்க. ரெகுலர் ஃபிஃப்டீன் வந்துடுறாங்க, ரெகுலர் ஃபிஃப்டீன் வந்துடுறாங்க. ரொம்ப டிடிஆர்ஓக்குமே ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. போன வருஷம்லாம் மதுசூதனன் சார்கிட்ட வந்து பிள்ளைங்க வந்து போய் பேசி ப்ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த ஃபோட்டோலாம் வச்சுருக்கோம், ப்ரைஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாருமே நல்லா பாராட்டிகிட்டு இருக்காங்க. இந்த இந்த எனக்கு கிடைச்ச இது பெரிய வாய்ப்பாக இதை நான் நம்ம டிசேபிள்டுக்கு பண்ணினாலும் இது ஒரு இதில் வந்து இந்த கோணத்தில் பார்க்கும்போது இதுவும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஃபீல்டாக இருக்குது.
நான் கும்பகோணத்துலேருந்து வந்து சிவகங்கையில் ஒர்க் பண்ணுறேன். அந்த ஸ்கூல் பேர் வந்து நம்பிக்கை செவித்திறன் குறையுடையோருக்கான ஆரம்ப பயிற்சி மையம். இதில் வந்து இப்போ நான் ஒரு ஆறு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன். அவங்களுக்கு வந்து பிறவிலேயே வந்து காது கேட்காது, வாயும் பேச மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து பேச்சு பயிற்சி மூலியமாக தான் நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம். எப்படின்னாக்கா ஒரு சிலர் வந்து சீக்கிரம் பிக்கப் பண்ணிக்குவாங்க, ஒரு சிலர் பண்ண மாட்டாங்க. அவங்கள எப்படின்னு கண்டறிஞ்சு நாங்கள் தனித்தனியாக பிரித்து அதுக்கு தக்கவாறு டெய்லி பயிற்சி கொடுக்குறோம். நிறைய பிள்ளைங்க இதில் வந்து பயிற்சி பெற்று நார்மல் ஸ்கூலில் போய் சேர்ந்துட்டாங்க.
விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பைக்கு ஹாரன் அடிச்சுக்கிட்டே நிற்கிது, திரும்பி பார்க்க மாட்டேன்ட்டாங்க.
ஒன்றரை வயசுக்கு அப்புறம் கண்டுபிடிச்சோம். அப்புறம் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், அது எதுவும் சரியாகலை. அதுக்கப்புறம் ஆறு வருஷம் ஆறு வயசானதுக்கு பின்னாடி தான் சென்னையில் மோகன் காமேஸ்வரன் அந்த சார் வந்து அவங்க தான் வந்து சர்ஜரி பண்ணது நம்ம பாப்பாவுக்கு வந்து. கவர்மெண்ட்டும் அவங்களும் சேர்ந்து இணைஞ்சு செஞ்சது தான் அந்த சர்ஜரி. அது தெரிஞ்சு தான் நம்ம அங்கே போய் எல்லாமே பண்ணோம். நாங்கள் எதுவும் எங்களோட தனிப்பட்ட செலவுக்கு மட்டும்தான் காசை தவிர எந்த பணமும் வாங்கலை.
என் பொண்ணுக்கு பதினோரு வயசு ஆகுது சார். நான் ஒரு வயசில் கண்டுபிடிச்சேன். மூணு மூன்றரை வயசில் ஆப்ரேஷன் பண்ணேன் சார். பண்ணி அதுக்கப்புறம் ஸ்பீச் தெரப்பி மதுரைக்கு போனேன். இங்கே வந்து நான் ஆறு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன் சார்.
என் பேர் நித்யா. நான் திருமலையிலேருந்து வர்றேன். ஒன்றரை வயசுலேயே கண்டுபிடிச்சி ஜிஹெச்சில் ஆப்ரேஷன் பண்ணோம். பண்ணி இங்கே ஒரு வருஷம் ஸ்பீச்சுக்கு போயிருந்தோம். சிவகங்கையில் நம்பிக்கை மையத்தில் வந்து சேர்த்துருக்கோம். இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கு.
அதனால மன எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் மன திருப்தி, அது ஒரு திருப்தி சார்.
நான் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள செவித்திறன் குறைபாடுகளுக்கான ஆரம்ப நிலை பயிற்சி மையத்தில் ஒரு ஸ்பெஷல் எஜுகேட்டராக ஒர்க் பண்ணுறேன். ஊதி பார்த்து குழந்த அந்த சவுண்டு திசையை நோக்குதான்னு பார்ப்பாங்க. அப்படி திரும்பவில்லை என்றால் ஹாஸ்பிட்டலில் போய் ஆடியோகிராம்னு ஒன்று எடுப்பாங்க காதுக்கு. அந்த ஆடியோகிராம் எடுத்து இவ்வளோ பர்சன்டேஜ் இந்த பிள்ளைகளுக்கு காது கேட்கும் அப்படிங்கிறத இந்த ஆடியோகிராமில் காமிப்பாங்க. மினி நான் மினிமம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மா இது moderated, severe, minimum, profound loss, இது சிவியர் லாஸ், நிறையா வகைகள் இருக்குது இந்த இது ஹியரிங் எய்டில். நார்மல்னால் forty five percentage. Forty five percentage இருந்துச்சுன்னா அந்த பசங்களுக்கு நார்மல் மிஷினை வாங்கி கொடுத்து காதில் வெளி மூலமாக மாட்டி மிஷினை நம்ம ஸ்பீச் கொடுத்தோம்னா அந்த குழந்தைகளுக்கு கேட்கும். மாட்ரேட்டு, சிவியர், ப்ரொஃபவுண்ட் லாஸ்னால் அதுனா செவன்ட்டி, எயிட்டி, நைன்ட்டிக்கு மேலே இருந்துச்சுன்னா சிவியர் லாஸ்னால் அதுக்குரிய மிஷினை கண்டுபிடிச்சி ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. காதுக்குள்ளே ஒரு மிஷினை ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அதாவது காது இந்த சைடுனா காதோட சைடில் இந்த சைடு உள்ள மண்டைக்குள்ளே ஆப்ரேஷன் பண்ணி உள்ளே ஒரு மிஷின் வைப்பாங்க, வெளியே ஒரு மிஷின் வைப்பாங்க. வெளியே கேட்குற சத்தத்தை பசங்க உள்வாங்கி அது மூலமாக மிஸ் என்ன சொல்கிறாங்க, அம்மா என்ன சொல்கிறாங்கங்கிறத கவனித்து சொல்லுங்க. இப்படி பிள்ளைங்களை வந்து வீட்டில் வச்சுருக்க கூடாது, ஸ்பீச் கொடுக்கணும். ஹச்ஐ ஹியரிங் அண்ட் இம்பேர்மெண்ட்டு நம்பிக்கை ஆரம்ப நிலை பயிற்சி மையம்னு சிவகங்கையில் இருக்குது. அதில் வந்து நிறையா பேரண்ட்ஸு வர்றாங்க. இந்த மாதிரி என் பிள்ளைக்கு காது கேட்கல, ஸ்பீச் வரல, என் பிள்ளைய பேச வைங்க அப்படின்னு கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து இந்த இது சென்டரில் எப்படின்னா ஜீரோ டு அஞ்சு வயசு வரை தான் பிள்ளைங்களுக்கு அலோடு. அந்த பல பசங்களை வந்து ஜீரோ டு அஞ்சு வயசுக்குள்ளே கண்டுபிடிச்சா ஸ்பீச் ஈஸியாக கொடுக்கலாம், வாய்ஸு கிளாரிட்டி கிடைக்கும். அப்படி ஏழு வயசு எட்டு வயசு ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வாய்ஸில் கிளாரிட்டி கிடைக்காது, தெளிவாக பேச மாட்டாங்க, திக்கி திக்கி பேசுவாங்க. ஸோ சின்ன வயசுலேயே ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சி இது பயிற்சி மையத்தில் சேர்த்தானா குழந்தைங்கள அந்த மிஸ்ஸு பயிற்சி கொடுத்து ஈஸியாக கொண்டு வருவாங்க. பசங்களுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுக்குறாங்க, ட்ரெயின் பாஸு கொடுக்குறாங்க, எல்லா வசதியுமே இந்த பசங்களுக்கு கவர்மெண்ட் பண்ணி தராங்க. ஆனால் இது தெரியாத பேரண்ட்ஸ் யாருமே யூஸ் பண்ணுறதே இல்லை. காது கேட்காதனால இந்த பசங்களுக்கு ஆயிரம் ரூபாய் இருந்த உதவித்தொகை இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூபா இன்க்ரீஸ் பண்ணி இது கலெக்டர் அவர்கள் இன்க்ரீஸ் பண்ணி இந்த குழந்தைகளுக்கு உதவித்தொகைகள் வழங்கி வருகிறார்கள்.
பந்தாது பந்தா. அப்ப இது என்னது? வளையம். வளையம் என்ன நிறம்?
பச்சை. Very good. இரண்டு சக்கரங்கள் இருக்கிறது. இங்க ஒண்ணு இல்ல.
எந்த பசங்க எல்லாருமே ஆப்ரேஷன் பண்ணி மிஷின் போட்டிருக்கு. எல்லா பசங்களுமே ஆப்ரேஷன் பண்ணி வெளியே ஒரு மிஷினு, தலைக்குள்ள மிஷினு, வெளியே சொல்கிறத உள்வாங்கி அதை உள்ளே கேட்டு அந்த பசங்க வந்து என்ன சொல்கிறாங்கிறத கவனித்து சொல்லுவாங்க. சத்தமா சொல்லுங்க. Very good. அடுத்து என்ன கொண்டு வந்து பார்க்கலாமா? வெரி கை கரெக்டாக எடுத்தானா? வெரி குட். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? நேரம் என்ன சாப்பிட்ட? எத்தனை தோசை சாப்பிட்ட? சேர்த்து சொல்லு, சென்டென்ஸா சொல்லு.